அந்த மரம் அப்படியே என்ன செஞ்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஷஹாதத்.
அப்படி எடுமா முல்லா.
1000க்கும் மேற்பட்ட நபிமார்கள் கபர் அடக்கப்பட்டு
கபர்
என்ன, அந்த பள்ளிவாசல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல கூடாரம் அடிச்சுட்டு இந்த ஒரு ஹட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 55 பேர் 60 பேரை போடும். இதுல ABCD என்று, ABCD என்று இந்த நாலு பேருக்கு என்ன செய்வாங்க? மக்கள் இந்த இடத்துல வந்து தான் தங்குவாங்க. முன்னுக்கு ஒரு பள்ளிவாசல் வரும், அதான் மஸ்ஜிது நமீரா பள்ளிவாசல். என்ன வருஷத்துல ஒரு நாங்க கேட்டதுக்கு பிறகு சேர்ந்து வெளியாகும் முஸ்தலிஃபால இருந்து தான் என்ன செய்வாங்க, நேரடி அஞ்சல் செய்யப்படும். இந்த பள்ளிவாசல் இருந்தா நேரடி அஞ்சல் செய்வாங்க. இந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜிது நமீரா பள்ளிவாசல். உங்களோட வலது பக்கம் தெரியும் பாருங்க, வலது பக்கம் தெரியும். இந்த பள்ளிவாசல் இருக்கிறது மஸ்ஜிது நமீரா. இதுல கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 2 லட்சம் பேர் தொழுகிற அளவுக்கு ஏற்பாடு இந்த பள்ளி. அந்த அளவுக்கு பெரிய பள்ளிவாசல் தான். ஹஜ்ஜிலிருந்து வரக்குள்ள சொன்னாங்க, இந்த ஏரியாவில் அவசரமாக நடத்துவாங்க. ஏன் அல்லாஹ்வுடைய அதாப் இறங்குற இடம் இதை சொல்லி அந்த ஏரியாவை தான் காட்டினாங்க. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க?
டென்ட் அடிக்காத.
சரியா?
சரியா.
காலத்துல அவங்க பார்த்தாங்க, இந்த மக்கள் தண்ணிக்காக வேண்டி கஷ்டப்படுறாங்க. அதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, 650 கிலோ தங்கம். எத்தனை கிலோ? 650 கிலோ தங்கத்தை என்ன செய்றாங்க, இதுக்கு செலவழிச்சாங்க. இந்த தண்ணியை தாயிஃபில இருந்து இந்த தண்ணியை திருப்பி இந்த மலையில சேகரிச்சு இங்கிருந்து வர மக்களுக்கு இங்கிருந்து இந்த தண்ணியை என்ன செய்றாங்க, அரபாவுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அந்த அவ்வளவு பணத்தை செலவழிச்சாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, ஒரு ஆள் ஒரு கொத்து கொத்துறதுக்கு ஒரு தினார் தங்கம் கொடுக்கணும் என்றாலும் அதை கொடுக்க நான் தயார். 650 கிலோ தங்கம் எத்தனை கோடி, எத்தனை மில்லியன் வரும். அந்த அளவுக்கு இந்த அரபாவில் ஹஜ்ஜுடைய காலத்துல அதான் அல்லாஹ் தஆலா ரெண்டு அமலை சொல்றான். இடது பக்கம் பாருங்க, அதான் மஸ்ஜித் நமிரா பள்ளிவாசல், மஸ்ஜித் கைஃப் பள்ளிவாசல். அதே போல அந்த முன்னுக்கு வெள்ளை ஹட் அடிச்சிருச்சு பாத்தீங்களா, மேலுக்கு முன்னுக்கு அந்த அந்த ரவுண்ட் ரவுண்ட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளால என்ன செய்வாங்க, கல்லறிய அந்த அந்த ஹட்டுக்கு கீழே தான் சைத்தான் இருக்கு. அதுதான் கல்லறிகிற இடம். மஸ்ஜித் நமிரா பள்ளி இந்த கல்லறிகிற இடம் தான் அது.
என்ன அந்த அது கீழே.
போய் பார்க்கல.
இப்போ வலது பக்கம் இடது பக்கம் பாருங்க, வலது பக்கம் இடது பக்கம் பாருங்க. பின்னா டென்ட் எப்படி தெரியுது? அவ்வளவு மக்களும் வந்து இங்கதான் தங்குவாங்க, இங்கதான் குளிப்பாங்க. சரி, இதுக்குள்ளான் இருக்கணும், இதுக்குள்ளான் இருக்கணும். ஹதீஜா நாயகி இந்த மலைக்கு மேல ஏறுவாங்க. 55 வயசு. எத்தனை வயசு? 55 வயசுல இந்த மலைக்கு மேல ஹதீஜா நாயகி என்ன செய்வாங்க, ஏறுவாங்க. ஹபீபி. இந்த திடீர் மேல உங்களோட இடது பக்கம் பாருங்க, இதெல்லாம் ஏறி போற படிதான் அந்த மேலால கட்டி பண்ணி மேலுக்கு உச்சியில ஒரு ஊடு மாதிரி சின்ன ஒரு இடம் விளங்குதான். அதெல்லாம் அந்த மலைக்குள்ள போற குகை தான் அது. இதுலயே ஆட்கள் ஏறி போவாங்க.
என்ன?
வெயிலுக்காண்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. மேலே பார்த்தா தெரியும், வெள்ளை வெள்ளையா தெரியும்.
வாங்க பார்த்தீங்களா? அது எங்கே?
என்ன போறாக்கள் இருக்கா? என்ன மாதிரி கேட்டுக்கோ.
பொருட்களையும் இந்த இடத்துல தான் ஒன்று சேர்த்தாங்க. ஒன்று சேர்த்து என்ன செய்ய, பங்கு வச்சு சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க. சஹாபாக்கள் அதை எடுத்துட்டு என்ன செய்றாங்க, ஒவ்வொரு ஆக்களும் பங்கு வச்ச கொடுக்கப்பட்ட கனீமத் பொருட்களை எடுத்துட்டு என்ன செய்றாங்க, இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ஸத் எங்கள் மீது கொண்ட அன்பு, இரக்கம், அவன மேலான ரஹ்மத் தான். அல்லாஹ் தனது ரஹ்மத்தை இறக்கிய இடத்துல எங்களுக்கு கால்படக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தார் அல்லாஹ். இந்த இடத்தை அல்லாஹு தாலா உலகத்திலேயே சிறந்த இடமாக அல்லாஹு தாலா ஆக்கி, உலகத்திலே சிறந்த இடம். இந்த இடம் எப்படி சிறப்புண்டா, அல்லாஹ் அன்றைக்கு சந்தோஷப்படுற மாதிரி வேற எந்த நாளும் சந்தோஷப்பட மாட்டான். அல்லாஹ் அந்த அளவுக்கு இரக்கப்படுவான் அன்றைக்கு. அது எப்படின்னா, அது குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அது நடக்கும். குறிப்பிட்ட நாள் எது? பிறை 9வது அன்று. குறிப்பிட்ட நேரம் எப்படின்னா, லுஹர்ல இருந்து.